ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கேட்டிருந்தீங்க நம்ம ஏரியாவில், நம்ம வந்து நார்த் தமிழ்நாடு இந்த ஏரியாவில் வந்து பீட்ரூட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பீட்ரூட் அப்படின்னாவே நம்ம மேக்ஸிமம் எங்கே பார்ப்போம்? கொடைக்கானல், ஏ ஏலகிரி, நீலகிரி அந்த மாதிரி ஹில் ஏரியாஸில் தான் பார்ப்போம். இப்போ பாருங்கள், நாங்கள் சும்மா ட்ரையலுக்காக பீட்ரூட் வச்சோம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு வச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம இன்னொரு செடியும் வச்சுருக்கோம். சும்மா ஒரு வச்சு பார்த்தோம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு செடி வந்து செத்து போச்சு. இது ஏன் செத்து போச்சு அப்படின்னா, இது இதோட ரூட் வந்து டேம்பிங் ஆஃப் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வந்து இறந்துருச்சு. அதாவது ஒரு செடியோட ரூட்க்கு வந்து தேவைக்கு அதிகமாக தண்ணி போனால் அது இந்த மாதிரி டேம்பிங் ஆஃப் நோய் வந்து செத்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.